வெள்ள பாதிப்பு சீரமைப்பு பணிகளை துரிதப்படுத்தும் நடவடிக்கைக்காக பொறுப்பு அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டு உள்ளனர். கிருஷ்ணகிரிக்கு அமைச்சர் முத்துசாமியும் தருமபுரிக்கு அமைச்சர் ராஜேந்திரனையும் நியமித்து முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரி மரக்காணம் இடையே கரையை கடந்த பின்னரும் கனமழைக்கு காரணமான ஃபெஞ்சல் புயல் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேலும் வலுவிழந்ததாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஃபெஞ்சல் புயலால் புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. சென்னையில் இன்று தங்கம் விலை பவுனுக்கு 480 ரூபாய் குறைந்து 56,720 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையிலிருந்து நாகர்கோவில் செல்லும் வந்தே பாரத், சென்னையிலிருந்து மதுரை செல்லும் தேஜஸ் உட்பட 5 ரயில்கள் விக்கிரவாண்டி, முண்டியப்பாக்கம் ரயில் நிலையங்களுக்கு இடையே உள்ள பாலத்தில் அபாய அளவை தாண்டி நீர் செல்வதால் ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் பாறைகள் உருண்டு விழுந்ததால் மண்ணுக்குள் வீடுகள் புதைந்தன. வீடுகளில் இருக்கும் 7 பேரை தேசிய பேரிடர் மீட்புக் குழு வீரர்கள் மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட விளை நிலங்களை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நேரில் சென்று ஆய்வு செய்தார். அப்போது வேளாண் பயிர்கள் பாதிக்கப்பட்டது குறித்து விவசாயிகளிடம் எடப்பாடி பழனிசாமி கேட்டறிந்தார். தூங்கி விழுந்த நிர்வாகத்தால் மனித தவறுகளால் சென்னை மக்கள் தூக்கம் தொலைத்த இரவுகள் அதிமுக ஆட்சி காலம். இயற்கை சீற்றத்தை எதிர்கொண்டு ஓரிரவில் இயல்பு நிலைக்கு திரும்பிடுவது திமுக ஆட்சிக்காலம் என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் ராணுவ மந்திரி தலைமையிலான குழு வடகொரியா சென்று கிம் ஜாங் ஊனை சந்தித்தது. அப்போது நேட்டோ கூட்டமைப்பின் பொறுப்பற்ற செயலுக்கு பதிலடி நடவடிக்கையே இந்த போராகும். எனவே உக்ரைனுக்கு எதிரான போரில் வடகொரியா எப்போதும் ரஷ்யாவுக்கு தனது ஆதரவை அளிக்கும் என தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜோ பைடன் அமெரிக்க அதிபர் பதவியிலிருந்து விலகுவதற்கு முன் உக்ரைனுக்கு அணு ஆயுதம் வழங்க இருப்பதாக வெளியான தகவல் உண்மை இல்லை என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. மேற்கு ஆப்பிரிக்க நாடான கெனியாவில் கால்பந்து போட்டியின் போது ரசிகர்களுக்கு இடையில் நடைபெற்ற மோதலில் 100க்கும் மேற்பட்டோர் பரிதாபமாக உயிரிழந்தனர். உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் குகேஷ் டிங்லிரன் இடையிலான 6வது சுற்று டிராவில் முடிந்தது. 6 சுற்றுகளில் இருவரும் தலா ஒரு வெற்றி பெற்று உள்ளனர். 4 சுற்றுகள் டிராவில் முடிந்து உள்ளன. ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான முதல் T20 போட்டியில் பாகிஸ்தான் 57 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இரண்டாவது போட்டி நாளையும் மூன்றாவது மற்றும் கடைசி போட்டி 5ஆம் தேதியும் நடக்கிறது.